இப்ப இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை என்றது அதிகரிச்சிருக்கிறதால இலங்கையில நடைபெற்ற பல முக்கியமான சம்பவங்கள் பேசப்படல. இதுல மிக பிரதானமாக இருக்கிறது பொதுமக்கள் மேல பாவிக்கப்பட்ட அந்த தடை செய்யப்பட்ட மருந்து குப்பிக்குள்ள அப்படி என்ன இருக்குதுன்ற விடயம். அதே போல கடந்த 3 நாட்கள்ல மட்டும் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளான mahindarajapaksa, மைத்ரிபால சிறிசேன, ranilwickremesinghe, சந்திரிகா பண்டாரநாயக்கான்னு சொல்லி இவர்கள் அனைவர் மேலேயுமே புதிய மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன்ல தொடங்கி முன்னாள் பாதுகாப்பு படை பிரதானி, முன்னாள் எரிசக்தி அமைச்சர் என்று சொல்லி மொத்தமாக 26 பேர் மேல புதிய ஊழல் குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டிருக்குது. இவர்கள் யார், எப்படியான மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அதற்கான பெயர் பட்டியலும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. அதே போல 2 நாட்களுக்கு முன்னுக்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல் அவர்கள் தன்னுடைய மகள் மனைவியோட சேர்த்து கைது செய்யப்பட்டவர். இதற்கு பிறகு அவர் குற்றம் சாட்டப்பட்ட அந்த தரமற்ற மருந்துகள் எல்லாம் பரிசோதனைக்காக ஜெர்மனி நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதற்கான பரிசோதனை முடிவுகள் வெளியாகி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்குது. ஆக இலங்கையில முன்னாள் ஜனாதிபதிகள்ல தொடங்கி தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் யார் யார் எப்படியான மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள், யாருடைய பெயர்கள் எல்லாம் வெளியாகி இருக்குது. அதே போல இலங்கை அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு சாதாரண பொதுமக்கள் மேல பயன்படுத்தப்பட்ட அந்த தரமற்ற மருந்து குப்பிக்குள்ள அப்படி என்ன இருந்ததுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்ந்து நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, 2021ஆம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதிகளில் இந்த கெஹலிய ரம்புக்வெல் அவர்கள் சுகாதார அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பதவியேற்ற பிறகு 144 மில்லியன் இலங்கை ரூபாய்களுக்கு குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் மட்டும் பயன்படுத்தப்படுகிற ஹீமோகுளோபின் மருந்தையும், அதே போல புற்றுநோயாளர்களுக்கு பயன்படுத்தப்படுகிற ரிட்டிக்சிமப் என்று சொல்லப்படுகிற மருந்தையும் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செஞ்சிருக்கிறார். இது இலங்கையில் இறக்குமதியாகி இலங்கையில் இருக்கிற பல வைத்தியசாலைகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டு சாதாரண பொதுமக்கள் மேல பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா இந்த மருந்துகள் ஏற்படுத்தின விளைவுகள் காரணமாக ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டு இந்த விடயங்கள் எல்லாமே விசாரணைக்குட்படுத்தப்படைக்க இந்த மருந்தை இலங்கைக்கு வழங்கின நிறுவனம் விசாரணைக்குட்படுத்தப்படுது. இதில் அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நான் இலங்கைக்கு மட்டும் இல்லை எந்த ஒரு உலக நாடுகளுக்குமே எந்த ஒரு மருந்தையும் ஏற்றுமதி செய்யலை என்று சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான பதிலை வழங்குது. இதற்கு பிறகு இந்த விசாரணைகள் எல்லாமே துரிதப்படுத்தப்பட்டு அந்த சுகாதார திணைக்களத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பலர் கைது செய்யப்படுறார்கள். உதாரணமாக சுகாதார அமைச்சனுடைய செயலாளராக இருந்த சமன் ரத்நாயக்க, மேலதிக செயலாளராக இருந்த ஸ்ரீ சந்திரகுப்தா என்று சொல்லி பலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிறார்கள். இதற்கு பிறகு இந்த சுகாதார திணைக்களத்தில் இருந்த 8 முக்கிய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகிறார்கள். இவர்கள் எல்லோருட்டையும் இருந்த எடுத்த தகவலின் பிரகாரம் அப்போதைய சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவும் கைது செய்யப்படுறார். ஆனா இதற்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் சூழ்நிலைகளால இந்த விசாரணைகள் எல்லாமே அப்படியே கைவிடப்பட்டு இப்ப மீளவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுல இவர்களால் இறக்குமதி செய்யப்பட்டு சாதாரண பொதுமக்கள் மேல பாவிக்கப்பட்ட இந்த தடை செய்யப்பட்ட மருந்து குப்பிகள் எல்லாமே ஜெர்மனி நாட்டில் WHO என்று சொல்லப்படுகிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆய்வகத்துக்கு அனுப்பி அங்க வைத்து பரிசோதனை செய்திருக்கிறார்கள். இதுல இருந்து இன்றைக்கு எப்படியான முடிவுகள் வெளியாக இருக்குதுன்னு சொன்னா, இவர்கள் இறக்குமதி செஞ்ச அந்த ஹீமோகுளோபின் மருந்து குப்பிக்குள்ள வெறும் அசுத்தமான பாக்டீரியாக்கள் இருக்கிற நீர் தான் இருந்ததா. அதே போல இந்த புற்றுநோயாளர்களுக்கு என்று சொல்லி இறக்குமதி செய்யப்பட்ட அந்த ரெட்டிக்சிமப் மருந்து குப்பிக்குள்ள வெறும் சோடியம் குளோரைட், அதாவது உப்பு கலந்த தண்ணி தான் இருந்ததாக ஒரு அதிர்ச்சியான அறிக்கையை இன்றைக்கு அந்த ஆய்வுக்கூடம் வெளியிட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இந்த நோயாளிகள் எல்லாமே பயன்படுத்தினது பாக்டீரியாக்கள் இருக்கக்கூடிய அந்த அசுத்தமான நீரையும் அதே போல உப்பு கலந்திருக்கக்கூடிய தண்ணியும் தான். கிட்டத்தட்ட நாடு முழுக்கவும் இருக்கிற பல வைத்தியசாலைகள்ல இருந்து 2000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் இந்த ஹீமோகுளோபின் மருந்தை பயன்படுத்தி இருக்கிறதாக அங்கிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அறிக்கைகள் சுட்டிக்காட்டி இருக்குது. உண்மையிலேயே எவ்வளவு பெரிய விடயம், எவ்வளவு பெரிய குற்றம். இது சார் இன்றைக்கு பிரதி சொலிட்டர் அவர்கள் நீதிமன்றத்தில் வைத்து இதற்கான இறுதி அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருக்கிறார். இதற்கு பின்னணியில குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட்ட குழுவினருக்கு எப்படியான தண்டனைகளை இந்த அரசாங்கம் வழங்கப் போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நில ஒப்பந்தம், அதற்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய மோசடி. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, குருநாகல்ல இருக்கிற 1000 ஏக்கர் நிலத்தை மாதாந்த குத்தகைக்கு பெற்றுக்கொள்ற செயற்பாட்டுல அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள தசநாயக்காவும் அப்போதைய பிரதி அமைச்சர் சாலி தசநாயக்காவும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் சேர்ந்து இந்த 1000 ஏக்கர் நிலத்தையுமே மாதாந்த குத்தகைகளுக்கு பெற்றுக்கொண்டு அந்த உரிமையாளருக்கு தெரியாம இலங்கையினுடைய லங்காபுத்திர வங்கியில பிணையமாக வச்சு பல மில்லியன் ரூபாய்களை பெற்றிருக்கிறார்கள். ஆனா இதற்கு பிறகு அந்த கடன் தொகையும் மீள செலுத்தப்படையில இவர்களுக்கு எதிராக உச்சக்கட்ட அரசியல் எதிர்ப்பும் பிரயோகிக்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, இந்த நிலத்துக்காக வழங்க வேண்டிய மாதாந்த குத்தகை பணம் வழங்கப்படாம இந்த தொகைகள் எல்லாமே சரி அரைவாசியாக குறைக்கப்பட்டிருக்குது. அதே போல ஒரு சில மாசங்கள்ல இந்த குத்தகை தொகை முழுமையாக வழங்கி வைக்கப்படாம அந்த 1000 ஏக்கர் நிலமும் கையகப்படுத்தப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில முழுமையாக இருந்து இவர்களுக்கு ஆதரவளிச்சது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா என்று சொல்லி இன்றைக்கு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையினுடைய 3 முன்னாள் ஜனாதிபதிகள், அதாவது மைத்ரிபால சிறிசேன, ranilwickremesinghe, mahindarajapaksa, இவர்கள் மூவருமே ஒரே வகையான மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இவர்கள் மூவருடைய ஆட்சி காலத்திலையும் இந்த மோசடிகளால 110 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இலங்கை காசுல 3300 கோடிகளுக்கு மேல மோசடி செய்யப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல இலங்கைக்கு தேவையான இந்த பசுமாடுகளை இறக்குமதி செய்கிற ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்குது. வெளிநாடுகள்ல இருந்து இந்த பசுமாடுகள் எல்லாமே இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. ஆனா இந்த பசுமாடுகள் என்ற போர்வையில அதற்கான பணங்கள் எல்லாமே மோசடியாக கொள்ளையடிக்கப்பட்டு போட்டு மிக குறைஞ்ச விலையில வயதான நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய மாடுகள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. இந்த விடயம் விசாரணையில தெரிய வந்து இதை தேடி விசாரிச்சு கொண்டு போயிருக்க இந்த 3 முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஆட்சி காலத்திலையும் இப்படியான ஒரே வகையான மோசடி செய்யப்பட்டிருக்கிறதும் இந்த மூன்று மோசடிகளாலையும் கிட்டத்தட்ட 110 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஏமாற்றப்பட்டிருக்குது. பார்க்க போக இந்த மஹிந்த ராஜபக்சவில தொடங்கி ranilwickremesinghe மட்டுமே சகலருடைய ஆட்சி காலத்திலையும் இந்த மோசடிகளும் குற்றச்செயல்களும் தான் மிக மிக அதிகமாக நடைபெற்றிருக்குது. ranilwickremesinghe மேல பட்டலந்த குற்றச்சாட்டு இருக்குது, அதே போல mahindarajapaksa மேல இருக்குது, கோட்டாபாய ராஜபக்ச மேல என்று சொல்லி நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லியிருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேனவினுடைய அரசாங்கத்திலையும் பலவிதமான குற்றச்செயல்கள் இடம்பெற்றிருக்கு. இதற்கு இப்ப வெளிவரக்கூடிய சகல சம்பவங்களுமே மிகப்பெரிய ஆதாரங்களாக இருக்குது. அதே போலதான் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன்ல தொடங்கி 26 பேர் மேல இப்ப புதிய ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இவர்கள் 26 பேரும் சட்டவிரோதமாக பல மோசடி செயற்பாடுகளில் ஈடுபட்டிருப்பதாக இந்த பெயர் பட்டியல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. முதல்ல இந்த 26 பேரும் யார் என்று சொல்றேன். முதலாவது
மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசநாயக்க, திலும் அமுனுகமே, ரோஹித அபேகுணவர்த்தன, பவித்ரா வன்னியாராச்சி, கஞ்சன விஜயசேகர, சாகல ரத்நாயக்க, திஸ்ஸ குட்டியாராச்சி, வஜி அபேவர்த்தன, மகிபால ஹேரத், அனுர பிரியதர்ஷன, மனுஷ நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷார சஞ்சீவ பத்திரண, ஹர்ஷன ராஜகருண, சாணக்கியன் ராசமாணிக்கம், HM Chandrasena
என்று சொல்லி இவர்கள் அனைவருடைய பேர் பட்டியலுமே வெளியிடப்பட்டிருக்குது. இவர்கள் எல்லோருமே தாங்கள் பதவியில் இருந்த காலகட்டம், அதாவது ஆட்சியில் இருந்த கால பகுதிகளில் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரங்களை வச்சுக்கொண்டு பலவிதமான மோசடி செயற்பாடுகளில் ஈடுபட்டு பல சட்டவிரோத சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கிறதாக இப்ப பகிரங்கமான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. இது சார்ந்து இவர்கள் 26 பேருமே விசாரணைக்குட்படுத்தப்பட்டு இவர்கள் அனைவர் மேலேயுமே கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது மட்டுமல்லாம எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் இந்த சொத்துக்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டு அரசுடைமை ஆக்கப்படும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான அறிவுறுத்தல் வழியாக இருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். யார் யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், யாருடைய சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல சிக்கி இருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத மருந்து இறக்குமதி தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய விடயம். கிட்டத்தட்ட இலங்கை பூராகவும் இருக்கிற 2000 நோயாளிகளுக்கு இந்த மருந்துகள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இவர்கள் பயன்படுத்தினது எல்லாமே ஹீமோகுளோபின் கிடையாது, வெறும் பாக்டீரியா கலந்த ஒரு அசுத்தமான நீர். அதே போல புற்றுநோயாளர்களுக்கு பயன்படுத்தப்பட்டது உப்பு கரைசல். இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு குற்றம். இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த நோயாளிகளை நாங்கள் எப்படி கண்டறியலாம், அவர்களுக்கான செயற்பாடுகளாக நாங்கள் இவற்றையெல்லாம் முன்னெடுக்க முடியும் என்பது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நிற்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.